செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையோ சூரண வெற்போம் அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி விருச்சிக ராசி, ஸ்திர ராசி. மகா ரகசியங்களும் உள் ரகசியங்களும் புதைப்பொருள் ரகசியங்களும் பெற்றவர்கள் பொன்னாபரண யோகம் அண்ணாமரத்தை பூமியில் வாங்கி குவிக்கும் ஸ்திரச்சத்துக்கு சொந்தக்காரராக இருக்கின்றார்கள். இந்த அனுசம் விசாகம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த மகா கோட்டை கட்டியாலும் மகா பெரும் தனவந்தர்கள். இவர்களுக்கு மிகவும் யோகமான கிரகம் என்று சொன்னால் குரு பகவான் மிக யாகாதவராய் இருக்கின்றார். ஏனெனில் தனம் என்று சொல்லக்கூடிய குடும்பம், வாக்கு, பணம், வாக்குக்கு அதிபதியாகவும், யோகம் என்று சொல்லக்கூடிய ஐந்து அரசாங்கத்தின் ஆதரவு, ஆளிடம ஐஸ்வர்யம், வாகன ஐஸ்வர்யம் மற்றும் குழந்தைகளின் ஆதரவு, வெளிநாட்டு வழி யோகம் மற்றும் அனைத்து விதமான சுகபம், குலதெய்வத்தின் குரு அனைத்தையும் இந்த குரு பகவான் தான் இந்த விருச்சிக ராசிக்கு பெரும் ராஜயோகமாக இருக்கின்றார். அந்த வகையில் இந்த குரு பகவான் ராசியிலேயே ஆட்சி பெறும்போது மிக பெரும் பண பரவு பெற்றவராகவும் அரசாங்கத்தை ஆளும் ராஜயோகம் பெற்றவராகவும் விவிஐபி நட்பு கிடைத்தவராகவும் இருக்கின்றார்கள். இந்த விருச்சிக ராசியில் குரு பகவான் அமைய பெற்றவர்கள். அந்த விருச்சிக ராசியில் குரு பகவான் அமைய பெற்று அந்த குரு பகவான் விருச்சிக ராசியில் அமையும் பொழுது குரு திக் பலம் பெறுகிறார். அவருடைய விசேஷ தன பார்வையை ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டை பார்க்கும் பொழுது குழந்தையின் குருகுலங்கள் குழந்தைகளால் மிகப்பெரிய தனபரவும் பணபரவும் குலதெய்வத்தின் குருபரம் கழிச்சு மெகா ராஜாவாய் வாழக்கூடிய ரஜகத்தை இந்த விருச்சிக குரு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு செய்யும். மேலும் அவருடைய விசேஷ பார்வை ஏழாம் வீட்டை பார்க்கும்போது நல்ல ஆதிக்கமான அந்தஸ்துள்ள மனைவி வழி ஆதரவு, மனைவியால் சிறச்சொத்தி, நல்ல கூட்டாளிகளால் பெரும்பணமும் கிடைக்கும். ஒன்பதாம் வீட்டை பார்க்கும் பொழுது பூர்வீக சொத்திலிருந்து வில்லங்கங்கள் தீர்ந்து பூர்வீக தந்தையாரால் மிகப்பெரிய பாக்கியங்களும் மிக பெரும் ஸ்திரச்சொத்தி யோகம் புதையல் யோகமும் கிடைத்து இந்த காலை லட்சுமி ராட்சி பெருந்தனவந்தராய் ஸ்திரச்சொத்தி யோகத்தோடு வாழக்கூடியவர் தான் விருச்சிகத்தில் குரு அமையப்பெற்ற மகா தனவந்தர்கள். மேலும் இந்த இரண்டுக்கும் ஐந்து கூடிய யோகாதிபதியாய் இருக்கும் குரு பகவான் இரண்டாம் வீட்டிலேயே ஆட்சி பெறும் பொழுது குரு வளையம் பெற்று அவருடைய விசேஷ பார்வை ஆறாம் வீட்டை பார்க்கும்போது அரசாங்க வழி ஆதாயமும் ஆளுடைமை ஐஸ்வர்யம் ஹர்ஷ யோகத்தினால் மிக பெரும் பணபரவை எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவராய் இருப்பார்கள். மேலும் அவருடைய விசேஷ தன பார்வை எட்டாம் வீட்டை பார்க்கும்போது ஆயுள் தீர்க்கமாக இருக்கக்கூடிய நேரமும் மிகப்பெரிய தனபரவு நேரமும் கடந்து மிகப்பெரிய பொருள் பரவு குபேர பெற்று மிகவும் பெருதராஜ்யத்தில் பெருமணத்தை அள்ளி எடுப்பார்கள், தங்கத்தை வாங்கி குவிப்பார்கள். அவருடைய விசேஷ பார்வையை அந்த ஒன்பதாவது பார்வையை பத்தாம் வீட்டை பார்க்கும்பொழுது அந்த விருச்சிக ராசிக்காரருக்கு ரெண்டே உள்ள குரு பகவான் பத்தாம் வீட்டை பார்க்கும்போது அரசாங்க வழி ஆதாயமும் அரசாங்க விலையும் அரசாங்க கஜானாவை அசைக்கூடிய பவரும் பெற்று பவர்ஃபுல் மந்திரியாக வரக்கூடிய நேரத்தை இந்த தனுராசியில் உள்ள குரு பகவான் விருச்சிக ராசிக்கு செய்வது நிதர்சனமான உண்மை. மேலும் ஐந்தாம் இடமான மீனராசியில் இந்த விருச்சிக ராசிக்கு ஐந்தில் குரு ஆட்சி பெறும் பொழுது அது ஒரு மிகப்பெரிய தனயோகத்தை வெளிநாட்டு யோகத்தை அள்ளி கொடுக்கும். அவருடைய விசேஷ பார்வை ஒன்பதாம் வீட்டை கடக வீட்டை பார்க்கும் பொழுது தனக்காரன் பெரும் பணக்காரன் குரு பகவான் ஒன்பதாம் வீட்டை பார்க்கும் பொழுது அஸ்த லட்சுமி கடாட்சம் பட்டு எட்டு விதமான லட்சுமிகளும் பதினாறு விதமான செல்வ பெருக்கும் படுத்து மெகா தனவரா இந்த தனவந்தராய் இப்பூமியில் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து விடுவார்கள். மேலும் அவருடைய விசேஷ தன பார்வை ஏழாவது பார்வை அந்த ராசிக்கு பதினொன்னாம் வீட்டை பார்க்கும்போது லாபங்கள் பல வழிகளில் கிடைக்கக்கூடிய நேரமும் பல வழிகளில் சிறச்சொத்து யோகமும் கிடைத்து இந்த காலகட்ட மனிதன் மிகப்பெரிய ராஜாவாக வரக்கூடிய நேரத்தையும் கொடுக்கும். மேலும் அவருடைய விசேஷ தன பார்வை இரண்டாம் வீட்டை பார்க்கும் பொழுது அங்களுடைய விசேஷ தன பார்வை ராசியை பார்க்கும்போது அந்த காலகட்டங்களில் இவர்கள் மிக பெரும் ராஜயோகம் பெற்றவராய் வருவாங்க. அதாவது அவருடைய விசேஷ பார்வை ஒன்பதாவது பார்வை ராசியை பார்க்கும்பொழுது முகப்பொலிவு தேஜஸ் கிடைத்து இந்த காலகட்ட மனிதன் மிகப்பெரும் சாதனை படைத்தவராய் வலம் வருவான். மேலும் இந்த குரு பகவான் இந்த விருச்சிக ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகராசியில் அமையும் பொழுது கடகராசிக்கு விருச்சிக ராசிக்கு நட்பு ராசியாகவும் அங்குள்ள குரு பகவான் அதி உச்சம் பெற்று உங்கள் ராசியை பார்ப்பதால் ராசினா உங்கள் தனாதிபதி ராசியை பார்க்கும்போது தனபரவு பணபரவு குபேர வர தனயோகம் கொடுத்து மிக பெரும் சாதனையும் படைத்தவராய் தன்னம்பிக்கை மிகுந்தவராய் பலம் வருவீங்க. செய்கின்ற காரியம் அனைத்தும் வாய்க்கும் முகம் தேஜஸ் பொலிவு கொடுத்து மிக பெரும் சாரளமாய் பணவரவு பெற்றவராய் மாறும். மேலும் அவருடைய விசேஷ தன பார்வை மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும்பொழுது பொன்னாபரண யோகமும் அன்னாபரண கொடுத்து பூமியில் புதையலோகத்தை அள்ளும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார். ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது ஆறடிமை ஐஸ்வர்யமும் லட்சுமி கடாட்ச யோகம் பெற்று இந்த காலகட்ட மகன் சூப்பர் ஸ்டார் தனயோகத்தை பெறுவார். மேலும் பத்தாம் இடமான சிம்ம ராசியில் குருவலயம் பெற்று இந்த விருச்சிக ராசி குரு பகவான் அமையும் பொழுது மிகவும் ராஜயோகம் பெற்றவராய் மிகவும் தனவரவு பெற்றவராய் வரவருவா அரசாங்கத்தில் மிகப்பெரிய கஜெட் ஆபீசர் வரக்கூடிய நேரமும் மிகப்பெரிய சமுதாயத்தில் கலங்க கடிக்கூடிய நேரமும் ஏற்படும். அவருடைய விசேஷ பார்வை இந்த இரண்டாம் வீட்டை பார்க்கும்போது தனவரவு பணவரவு மிகுதியாக வரக்கூடிய நேரமும் மேலும் பொன்னாபரணம் பண்ணக்கூடிய ஜுவல்லர்ஸ் நடத்தக்கூடிய நேரமும் ஏற்படும். இந்த சிம்மக்குரு இந்த சிம்மக்குரு அவருடைய விசேஷ பார்வையை உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டை பார்ப்பவர் நாலாம் வீட்டை பார்க்கும்போது வாகன யோகம் விருத்தி ஏற்படும், சிறச்சொத்து யோகம் அடுக்குமாடி யோகம் ஏற்படும். ஆறாம் வீட்டை பார்க்கும்போது அரசாங்க வழி ஆதம் எதிரி கலங்கொடுக்கக்கூடிய சிமச்சப்பணமும் ஏற்படும். ஆக மொத்தத்தில் தனக்காரனாக இருக்கும் யோகாதிபதியாக இருக்கும் குரு பகவான் இந்த மே விருச்சிக ராசி க தனு ராசி, மீன ராசி, மேலும் அவருடைய யோக பார்வையான கட கடகரா கடகராசி, சிம்ம ராசி இருக்கும்போது மெகா தனயோகத்தை செய்கிறது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. ஆக மொத்தத்தில் இந்த இடங்களில் குரு பகவான் இருக்கும்போது பெரும் தனயோகத்தையும் பணயோகத்தையும் பெற்று மிக பெரும் சர்வசாதாரணமாக இருந்தவர்கள் சாதனையாளராக மெகா தனவந்தர்களாக இந்த இடங்களில் குரு பகவான் இருந்தால் மெகா கோடிகளை கொட்டி கொடுப்பது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.